எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம அகிலாண்டேஸ்வரி வார பதிகம் அப்படிங்கிற வரிசையில் புதன்கிழமை சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை பார்க்கலாம். இந்த அகிலாண்டேஸ்வரி வார பதிகம்ங்கிறது ரொம்ப அபூர்வமான ஸ்லோகம். நாலே வரியுள்ள செய்யுள் வடிவிலான ஒரு ஸ்லோகம் இது. இதை தினசரி அந்தந்த கிழமைக்குரிய ஸ்லோகத்தை சொல்லிட்டு வரும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த கிரகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ண மாதிரியும் ஆகும். அப்போது அந்த கிழமைக்கு உரிய நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம புதன்கிழமை சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை பார்க்கலாம். மதமாயை சேற்றில் உழன்றேன் சிவாமுத வாரிதியை இதமாக காட்டி நீராட்டி உள்ளத்தின் இழுக்க சுற்றி பதமாக யோக சம்பத்தெல்லாம் தந்தென்னை பாட வைத்தாய் புதவாரம் தோன்றி அருள் புரிவாய் தெய்வ பூங்குயிலே. அற்புதமான ஸ்லோகம் இல்லையா? தூய தமிழில் இருக்கிறதுனால படிக்கிறதுக்கு இன்னும் நமக்கு நம் நல்ல ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இதமாகவும் இருக்கும். அதாவது அந்தந்த கிரகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ண மாதிரியும் ஆகும். அந்தந்த கிழமை அந்த பாடல்களில் வரதுனால அன்றைய தினம் அந்த புதன்கிழமைனா புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, அதற்கு உரிய அந்த நவகிரக நாயகியான அகிலாண்டேஸ்வரி அந்த கிரகத்தோடு இணைந்து நமக்கு காத்தருள் புரிவாள் அப்படிங்கிறது நம்பிக்கை. அற்புதமான பாடல் வரிகள் இது. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுட்டு தினசரி சொல்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தினீர் அப்படின்னா நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளை வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.